வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு புகைப்படத்தை நீங்கள் பாருங்க. இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி யாரு தெரியுமா? இவர் டிஎஸ்பி, கர்நாடகாவில் டிஎஸ்பியா இருக்காரு. சித்தராமையா இவரை தான் அறைய கை ஓங்கினார். அதில் பயங்கர மன உளைச்சலாகி விஆர்எஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ணிட்டாரு அந்த காவல் அதிகாரி. இதே காவல் அதிகாரிக்கு பிரதமர் எப்படி மரியாதை கொடுக்குறாருன்னு பாருங்க. சமீபத்தில் பிரைம் மினிஸ்டர் கர்நாடகா போயிருந்தார்ல, அப்போ பிரதமருக்கு சல்யூட் வைக்கிறாரு அந்த காவல் அதிகாரி. அதற்கு பிரைம் மினிஸ்டர் எப்படி பரஸ்பர மரியாதை கொடுக்குறாருன்னு பாருங்க. ரெண்டு கையை எடுத்து வணங்கி அந்த காவல்துறை அதிகாரிக்கு மரியாதை கொடுக்குறாரு. பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணுறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? பிரியங்கா காந்தி இருக்காங்கல்ல, அவங்க இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இஸ்ரேல் கவர்மெண்ட் இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் 60,000க்கும் மேற்பட்ட மக்களை கொன்றுள்ளது. அவர்களில் 18,430 பேர் குழந்தைகள். நூற்றுக்கணக்கான பேரை பட்டினினால கொன்றிருக்கு இஸ்ரேலு. ஆயிரக்கணக்கான பேரை பசிக்கு வந்து தள்ளியிருக்கு. இதை கண்டிக்காமல் விட்டால் அது பெருங்குற்றம். ஏன் இந்தியன் கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் இஸ்ரேலை கண்டிக்கவே இல்லை? இஸ்ரேல் பண்ண தப்பை ஏன் கண்டிக்கவே இல்லை? கண்டிக்காமல் இருக்கிறது வெட்கக்கேடானது அப்படின்னு பிரியங்கா காந்தி பதிவு போட்டிருக்காங்க. உடனே இஸ்ரேல் தூதர் இருக்கார்ல, இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் என்ன கவுண்டர் கொடுத்திருக்காருன்னா, உங்களுடைய வார்த்தைகள் தான் வெட்கக்கேடானது, உங்களின் வஞ்சகம் நிறைந்த வார்த்தைகள் தான் வெட்கக்கேடானது. இஸ்ரேலு 25,000 ஹமாஸ் பயங்கரவாதிகளை கொன்றுள்ளது. காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்காக 2 மில்லியன் டன் அளவுக்கு உணவுகளை இஸ்ரேல் வந்து வழங்கியிருக்கு. ஆனால் ஹமாஸ் என்ன தெரியுமா பண்ணுறாங்க? இஸ்ரேல் வழங்கிய அந்த உணவுகளை ஹமாஸ் வந்து பறிச்சுக்கிட்டு பசியை உருவாக்குறாங்க. அந்த மக்களிடையே பசியை வேணும்னே ஹமாஸ் உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தூதர் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, என்னமோ இனப்படுகொலை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, காசாலெல்லாம் இனப்படுகொலை எல்லாம் செய்யப்படலை. லாஸ்ட் 50 இயர்ஸில் காசாவுடைய பாப்புலேஷன் 450 விழுக்காடு வளர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் பதிலடி கொடுத்திருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். உங்களுடைய ஆதரவு யாருக்கு? பிரியங்கா காந்திக்கா இல்லை இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதருக்கா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது செகண்ட் டாபிக். தேர்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது. அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள். சட்டத்திற்கு உட்பட்டு அனைவரையும் அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹைகோர்ட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இந்த உத்தரவு போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு பெரும் சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதாவது தேன்மொழி அப்படிங்கிறவங்க பொதுமக்களுக்கு இந்த போராட்டம்னால இடையூறு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க. இந்த போராட்டத்தை வேற எங்கேயாவது ஷிஃப்ட் பண்ணுங்க, இங்கே ரிப்பன் மாளிகைக்கு முன்பாக ப்ரொட்டஸ்ட் நடத்துறது எங்களுக்கு சிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸில் தான் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது, அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்த உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்க தெரியுமா? கலைந்து செல்ல மறுப்பு தெரிவிக்கிறாங்க. கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும். சென்னை மாநகராட்சியிடம்தான் எங்களின் கோரிக்கையை முறையிட முடியும், வேறு ஒரு இடத்தில் போராட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போராடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் பதில் கொடுக்குறாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மைத்ரேயன் அதிமுகவுடைய முன்னாள் எம்பி, அவர் இப்போ திமுகவில் போய் ஜாயின் பண்ணியிருக்காரு. இப்போ இதில் என்ன பெரிய டிபேட்டுனா, இந்த மைத்ரேயன் அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. 1999 பிஜேபியுடைய ஸ்டேட் பிரசிடென்டாக, பிஜேபியுடைய மாநில தலைவராக இந்த மைத்ரேயன் இருந்தவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்புறம் எதுக்காக பிஜேபியிலிருந்து அதிமுகவுக்கு தாவுனார் தெரியுமா? ஏன் தாவுனார்னா, 1999 இந்த பீரியட்ல பாஜக திமுகவோடு கூட்டணி வச்சுட்டான். திமுகவோடு கூட்டணி பாஜக வச்சதுனால அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவுக்கு போனார் இதே மைத்ரேயன். இப்ப திமுக போய் சேர்ந்திருக்காரு. அவரு எத்தனை அணிக்கு தெரியுமா தாவிருக்காரு? மைக்ரேட் ஆயிருக்காரு. மைக்ரேட்டின் மைத்ரேயன் அப்படின்னு சொல்லிட்டு கூட சில பேர் கலாய்க்கிறாங்க. சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிஜேபியுடைய தலைவராக இருந்தாரா, பிஜேபியிலேருந்து ஏடிஎம்கேக்கு போனார். அந்த ஏடிஎம்கேலேருந்து ஓபிஎஸ் உடைய டீமுக்கு போனார். அந்த ஓபிஎஸ் டீம்லேருந்து இபிஎஸ் டீமுக்கு போனார். மறுபடியும் பிஜேபிக்கு வந்தார். மறுபடியும் அதிமுகவுக்கு போனார். இப்போ திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்காரு. நாளைக்கு வேற எங்கே போவார், வேற எந்த கட்சியில் ஜாயின் பண்ணுவாருன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ ட்ரோல் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாய சங்கங்களும் பாரத பிரதமர் modi அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. எதுக்கு? அமெரிக்காவின் அழுத்தத்தையும் மீறி விவசாயிகளுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்ததால் பிரதமர் modi க்கு எங்கள் சார்பாக பெரும் நன்றியை உரித்தாக்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள் வேளாண் துறை minister, central minister Shivraj Singh Chouhan அவர்களை சந்தித்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பி அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.